என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதத்தோடு நம்மளுடைய ஒவ்வொரு நாளும் மிக சிறப்பான பிரார்த்தனை நடைபெற்றுகிறது. இன்றைக்கி நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் சிறப்பு கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். உங்கள் பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. அதே போல் வருகின்ற 24ஆம் தேதி நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் கட்டி 3 வருடம் முடிஞ்சு 4ஆம் வருடம் துவங்க இருக்கிறது. எனவே இந்த துவக்க விழாவுக்கு அனைவரும் வந்து அந்த விழாவை சிறப்பிக்கும்படி தாழ்மையோடு கேட்டுக்கிறேன் சாய்ராம். கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் வந்து அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உண்மையிலேயே துவாரகமாய் ஷிரடியில் அவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்தது. அதை உண்மையிலேயே நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயம் இங்கே கும்மிடிப்பூண்டியில் கட்ட வச்ச அப்பாவுக்கு கொடான கொடிய நன்றிகள். நீங்கள் குறைஞ்சது ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி நிறைய பேர்கிட்ட பாபா கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னான்னு கேட்டிங்கன்னா எல்லாருமே சொல்லுவாங்க, நான் பாபா கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்னு. அவங்கக்கிட்ட அடுத்த கேள்வி கேட்டிங்கன்னா துவாரகமாயி இருக்கான்னு கேட்டால் தெரியாதுன்னுவாங்க. சாவடி இருக்குன்னு கேட்டால் தெரியாது. நிறைய பேருக்கு தெரியாது. துவாரகமாய் தெரியாது சொன்னவங்க தான் நிறைய பேர். நான் தொடர்ந்து வீடியோ போடும்போது, நான் போடலை, அப்பா போட வச்சதுனால கிட்டத்தட்ட 3700 வீடியோ நம்மளுடைய சாய் பிரார்த்தனை சேனலில். அதில் நான் நிறைய வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா துவாரகமாயை பற்றி தான் நிறைய பேசியிருப்பேன். ஆனால் இன்றைக்கி துவாரகமாயை பற்றி பேசாதவங்களே இல்லை. அதனுடைய சக்தியை உணர்ந்துட்டாங்க. அதில் நிறைய பேர் என்கிட்ட சொன்னாங்க, சாய்னா உங்களால் தான் நான் துவாரகமாயில் போய் உட்காந்து நைட்டு ப்ரேயர் பண்ணது, அதுக்கு அங்கே இருக்கிற சக்தியை நான் உணர்ந்தேன்னாங்க. அதோட வெளிப்பாடு தான் இன்றைக்கி துவாரகமாய் மாதிரியே வச்சிருக்கிற தயாரிக்கிற அளவுக்கு அங்கே வந்திருக்கிறாங்க ஷிரடியில். ஏன்னா முன்னாடியெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா பாபாவோட அந்த சமாதி மந்திர் தான் நான் எங்கே பார்த்தாலும் இருக்கும். பாபாவோட சமாதி மந்திர் சிலை வச்சு அந்த டெக்கரேஷன் எல்லாமே பண்ணியிருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி துவாரகமாயை பற்றி பேசாத யூடியூப் சேனலே இல்லை. நீங்கள் போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா தெரியும். என்கிட்டயே நிறைய பேர் சொன்னாங்க, சாய்னா துவாரகமாயில் உட்காரும் போது எனக்கு அந்த ஒரு வைப்ரேஷன் கிடச்சிருக்கு, உண்மையிலே பாபா அங்கே உயிரோட்டமாக இருக்கிறாரு, பாபா வாழ்ந்த இடம்னாரு. உண்மைதான் சாய்ராம். அந்த உண்மையை இந்த உலகிற்கு என் மூலமாக பாபா உணர்த்தி இருக்கிறான்னு தான் இப்போ சொல்லும் போது உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. அந்த துவாரகமாயை பற்றி நம்ம பேச பேச நிறைய பேசினே இருக்கலாம். சாய் சச்சரிதம் நேற்று நான் படிக்கும்போது, நேற்று லைவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் ஒரு அத்தியாயம் படித்தேன், எல்லாருமே அதை கேட்டிருப்பீங்க. அதுக்கு முன்னாடி ஒரு அத்தியாயம் இருக்குது, துவாரகமாயை பற்றி பாபா என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பார்க்கலாம் வாங்க. அத்தியாயம் 22, பக்கம் 208 பாலா சாஹேப் மிரிக்கர், கோபர்கான் மம்மல்தாரான பாபா சாஹேப் மிரிக்கர் என்பவரின் மகன் சிதலிக்கு சுற்றுலா பயணம் சென்று கொண்டிருந்தார். வழியில் அவருக்கு சிரடி சாய்பாபாவை பார்க்க வந்தார். மசூதிக்கு சென்று பாபாவின் முன் விழுந்து பணிந்தும் உடல் நலம் மற்றும் பல்வேறு விஷயங்களை பற்றி வழக்கமான உரையாடல்கள் தொடங்கியது. பாபா எச்சரிக்கை குறிப்பு ஒன்றை கொடுத்தார். நம்மளுடைய துவாரகமாயை, உங்களுக்கு நம்மளுடைய துவாரகமாயை தெரியுமா? பாலா சாஹேபுக்கு இது புரியாததால் அவர் அமைதியாயிருந்தார்.
பாபா தொடர்ந்து, நீங்கள் அமர்ந்து கொண்டிருக்கும் இதுவே நமது துவாரகமாய். தனது மடியில் அமரும் குழந்தைகளின் எல்லா ஆபத்துகளையும் கவலைகளையும் அவள் தடுத்து விலகுகிறாள். இது மசூதி மாயி அடக்கி ஆட்சி செய்யும் இதன் அம்பிகை மிகவும் கருணையுள்ளவள். அவள் எளிய பக்தர்களின் தாயாவாள். அவர்களில் பேராபத்துகளிலிருந்து அவர்களை பாதுகாக்கிறாள். ஒரு மனிதன் அவளது மடியில் ஒரு முறை அமர்ந்தால் அவனது எல்லா கஷ்டங்களும் முடிவடைந்துவிடும். அவளது நிழலில் இளைப்பாறுவோர் பேரானந்தம் எய்துகின்றனர். பாபா சொன்னது சாய்ராம். உண்மையிலே பாபா எவ்வளோ அழகாக தத்ரூபமாக இந்த விஷயத்தை பாபா விளக்கியிருக்கிறான்னு பாருங்களேன். நினச்சி பார்க்கவே ஆச்சரியமாக இருக்குது. துவாரகமாயை பற்றி பாபா, துவாரகமாயின்றது ஒரு பெண் தெய்வமாக குறிப்பிட்டிருக்கிறார். அவரோட மடியில் போய் ஒரு முறை உக்காந்துட்டு வாங்க, உங்கள் வாழ்க்கையில் எல்லாம் சகலமும் போயிடும் சொல்லியிருக்கிறாரு. இது சத்தியமான வார்த்தை. இந்த ஒரு பாபா சொன்ன துவாரகமாயை பற்றி சொன்ன ஒரு விஷயந்தான் சாய்ராம் எப்பயுமே என் மனசில் இருக்கும். நான் போகும்போதும் சரி, எப்பயுமே சரி, என் மனதில் பாபா இந்த ஒரு வசனம் வாழ்க்கையில் நான் மறக்கவே மாட்டேன். நான் எப்போ போய் உக்காந்தாலும் துவாரகமாயில் உட்காந்து உட்காந்து அதோட பவர்ஃபுல்லான அந்த எனர்ஜி நமக்கு கிடைக்கிறத நான் மனப்பூர்வமாக உணர்வோம். அப்படி ஒரு நாம் உணர்ந்து தான் இந்த துவாரகமாய். இங்கே நம்ம துவாரகமாயில் இவ்வளோ பெரிய துவாரகமாயில் ஒரு குட்டியாக துவாரகமாய் வந்தது இன்னும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் இந்த துவாரகமாய் மடியில் வந்து உட்காந்து பாருங்கள். முழு பலனும் அப்பா உங்களுக்கு கொடுப்பார். சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.